பஞ்சாயத்துல நீ உள்ள வரக்கூடாதுண்டு.
ஆமா, நான் வந்து
எங்களை பார்த்தா பைத்தியக்கார மாதிரி தெரியுதா?
என்னைய பைத்தியக்காரி ஆக்கிருவீங்க.
எங்க நாங்க என்ன உங்களை பைத்தியக்காரன் ஆக்குறோம்?
என்னத்த ஆக்கல?
என்ன ஆக்கணும்னு?
சொல்லுங்க, என்னத்த ஆக்கல என்னைய?
நாங்க ரெண்டு பேரும் அவன் பண்றது தப்புன்றதை நான் சொல்றேன்.
என்ன தப்புன்னு சொல்ற?
அவன் பண்றத மூஞ்சிய பாருவேன்.
நீ பாக்குற மாதிரிதான் அவன் பாக்குறான்.
அங்க ஏழை எங்க என்னை திரும்பி பாடுறா.
அவன் பாக்குற மாதிரிதான் நீ பாக்குற.
அவனை பாடுறா. இல்லை, நீ என்னைய பாடுற நீ உனக்கு என்ன பிரச்சனை இப்ப?
உனக்கு என்ன பாப்பா பிரச்சனை?
ஆ?
இல்ல, ரெண்டு பேத்துக்கு நான் உங்களுக்கு இதா தெரியுதா? கிழிக்கிற மாதிரி தெரியுதா?
அதான் உங்க ரெண்டு பேத்துக்கு என்ன பார்த்து கிழிக்கிற மாதிரி தெரியுதா?
உங்க ரெண்டு பேத்து பஞ்சாயத்தாண்ட எனக்கு பெரும் பஞ்சாயத்தா இருக்கு. காலையில எந்திரிச்சோனே உங்க ரெண்டு பேத்து டார்ச்சரு. நானும் என் மகனை தயவு செஞ்சு எங்கிட்டாச்சும் தனி கூட போயிடும்.
அதான்.
என்ன, நீயும் உங்க அப்பனும் தனியா இருந்துக்குங்க. நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என் உயிர் எடுக்காம விட மாட்டீங்க.
அவனை மட்டும் விடவே மாட்டேன்.
எவனை விட மாட்டேன்?
சந்தோஷம்.
அவன் நீ டார்ச்சர் பண்ணலையே.
மா.
என்ன நோமா?
மாமா.
அவன் சிரிச்சோன்னே இவன் மயங்கிருவான்.
அம்மா.
அவனை சிரிச்சோன்னே அப்படியே இவன் அப்படியே மகனே அப்படின்றவா.
சிரிச்சாலாம் மயங்கிறது இல்ல.
என்னைக்கு?
நம்ம சிரிச்சாதான் இவங்க சிரிக்கிறாங்களே சிரிக்கிறாங்களேன்னு சொல்லி அடிப்பா.
பேசிட்டு நீ செல் நோண்டிட்டு இருக்க. அவன் இப்படி நோண்ட மாட்டான்.
என்ன பண்ணுவான்?
என்னமான்னு கேட்பான்.
ஏதாவது ஒண்ணு பண்ணி
இப்ப லைட்டா கீழே இரு, லைட்டா கீழே விழுந்தாலும் டேய் தம்பி அப்படின்னா போதும், உதவால ஓடியாருவான்.
ஓடுவான், உருண்டு வருவான்.
அதான் உருண்டு ஓடியாருவியல்ல. மாடு ஒரு தங்கா அப்படின்னு ஒரு சவுண்டா வந்துருவான். அர்ஜுன் சந்தோஷம்னு சொன்ன உன்னை எத்தனை தடவை நான் கத்த வேண்டியது இருக்கும். அர்ஜுனே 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 அர்ஜுனே. இந்த மழை பெஞ்ச இடி விழுந்தா சொல்ல சொல்லுவாங்க தெரியுமா? இந்த மாதிரி உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கணும். அதுக்குள்ள எனக்கு நெஞ்சு வெளியே வந்துடும் தெரியுமா? நீ ஏன் வெக்கம்லாம் பேசிட்டு இருக்க? அவன்லாம் பேசுறதுக்கு உங்க ரெண்டு பேத்துக்கு தகுதி இருக்கா? அப்பனுக்கும் மகனுக்கும்.
அப்பப்பப்பப்பப்பா.
என் மகனை பேசுறதுக்கு
ஏப்பா ஏப்பா, அவனுக்கு மூத்த பிள்ளைன்னு எம்பிட்டு சப்போர்ட் பாத்தியா?
இந்த பத்தியா இப்ப ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டீங்களா?
ஆ?
ஆ? உங்க அப்பா என்ன சொல்லுச்சு? அவன் பாக்குறத பாரு, எப்படி பாக்குறியா பாரு, என்ன இன்னும் மதிக்கவே மாட்டேங்கிறான்ச்சா? இப்ப என்ன சொல்லுச்சு? மூத்த மையன் அங்க சப்போர்ட் பண்றா அப்படிங்கிறாங்களா? அப்ப தெரியுதா உங்க வேஷம், ரெண்டு பேத்து வேஷம் என்னண்டு? பேசுறா.
பேசுறேன்ட்டு நீ பேசலன்னா அப்ப நான் எப்படி பேசுறேன்?
சரி பேசு, இப்ப பேசு.
பேசியாச்சு.
என்னத்த பேசியாச்சு?
பேசுனது பேசியாச்சு.
என்ன பேசுனது பேசியாச்சு? ஐயோ தலை வலிக்குது எனக்கு.
தலைவலி.
சரி, பைத்தியமே பிடிச்சிரும் போல எனக்கு.
ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணலாமா?
ஆல்ரெடி செக் பண்ணிட்டு தான் வந்து உட்காந்துருக்கேன்.
என்ன சொன்னாங்க?
ஆ, சுடுகாடு போறோம்ட்டாங்க.
இந்த மாதிரி தான் பேசாதங்கிறது.
இந்த மாதிரி நீ பேச வைக்கிற. எது அதுக்குள்ள விட்டு ஆட்டிக்கிட்டு இருக்க? எரும மாடே, அதை கரண்ட் வரும்டா பிசாசுக்கு பிறந்தவனே.
பரவாயில்ல.
சாத்தானுக்கு பிறந்தவனே.
உனக்கு தான் பரவாயில்ல.
அதான் சொல்றேன், சாத்தானுக்கு பிறந்தவனே. தள்ளு. எந்த நேரத்துல உங்க ஆத்த உடனே பெத்து விட்டாலோ தெரியல.
நைட்டு நைட் 12 மணி.
உசுரை வாங்குறதுக்கு. ராகு காலத்துல பெத்து விட்டு எலி உயிரோட கொண்டு இருக்காங்க.
நீ தான் பெத்த.
நான் பெத்ததுனாலதான் என்னையவே நானே கழுவி ஊத்திக்கிறேன்.
ஏன்?
ஏமாமோ.
என்ன ஏமா ஏமோ? என்ன பாட்டா பாடிக்கிருக்க?
ஏமாமோ.
உழப்பிக்கிட்டே இருக்கு.
என்னைக்காச்சும் என் மேல பாசம் இருந்திருக்காடா உனக்கு?
என்னைக்காவது உனக்கு என் மேல பாசம் இருந்திருக்கா?
அது தனியாக தனி கொடுத்துட போனோடனே அவன் மைனத்தை கூட்டு போக பார்க்குறான்.
உன் மேல பாசம் இல்லாம நான்
நம்மளை கூட்டு போக பார்த்தாங்களா இல்லை ஒன்றை கூட்டு போக பார்த்தாங்களா?
தானே டார்ச்சர் பண்றீங்க.
இந்த மாதிரிலாம் பண்ணாதம்மா.
எந்த மாதிரிமா பண்ணாத?
இந்த மாதிரி.
எந்த மாதிரி?
இந்த மாதிரி.
எந்த மாதிரி?
இந்த மாதிரி.
எந்த மாதிரி?
இந்த மாதிரி.
இந்த மாதிரினா அந்த மாதிரி.
அந்த மாதிரி இந்த மாதிரி.
அதே இந்த மாதிரி.
போதும்.
இந்த மாதிரி.